Divorce mindset அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு how to deal the wife. Wifi எப்படி அமைதியாக டீல் பண்ணுறது, குடும்ப ஒற்றுமையை நிலைநாட்டுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். Divorce mindset லேருந்து வெளியில் வரணும், கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக வாழணுங்கிறது தான் இந்த வீடியோ பதிவினுடைய நோக்கம். மனைவி கிட்ட எப்பயுமே ஆர்கியூ பண்ணக்கூடாதுங்க. அவங்க பேசுகிறத கவனமாக கேட்கணுங்க, குறுக்கீடுகள் இல்லாமல் கேட்கணுங்க. இப்படி தான் மனைவியை டீல் பண்ணணுங்க. என்ன சம்பவங்கள் வீட்டில் நடந்தாலும் மனைவியை ப்ளேம் பண்ணுற மாதிரி எதையுமே நீங்கள் பேசக்கூடாது. அவங்களுடைய உள் உணர்வுகளை உணர்ந்து கொள்ளும் விதமாக கேள்விகளை வடிவமைத்து கேட்டு அவங்க ஆழ் மனசில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொள்ளும் விதமாக தான் நடந்துக்கணும். கணவன்மார்களை முகத்தை அப்பாவி மாதிரி வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் நீங்கள் நடிக்கக்கூட செய்யுங்க. போக போக அதுவே உங்களுக்கு பழகும். அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சுபாவமாக மாறும். உண்மையிலே நல்ல மனுஷனாக நீங்கள் மாறுவீங்க. அவங்கக்கிட்ட கதை கேட்கணும்னு முடிவு பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு நாள் பழக்கம் வழக்கமாக மாறி போகும். அவங்களோட ஒப்பீனியனை ரெஸ்பெக்ட் பண்ணணும். நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்கிறத ஷோ காட்டணும். அது உங்களுடைய பாடி லாங்குவேஜில் தெரியணும். அவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் டிஸ்அக்ரி ஆகுறீங்கிறத அக்ரிங்கிறதான் காட்டணுமே தவிர டிஸ்அக்ரின்னு காட்டவே கூடாது. நீங்கள் உங்கள் பாடி லாங்குவேஜில் அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்கள் மனைவியை நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கன்னா அவங்க இன்சல்ட் ஆவாங்க. அவங்க என்ன அதிகபட்சம் என்ன ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட நீங்கள் ஒரு ஒப்பீனியன் சொல்லுவீங்கன்னு கேட்க போகிறாங்க. ஒரு ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதை பற்றி கேட்க போகிறாங்க. அவங்க எதுவும் வேலைக்கு போனாங்க அப்படின்னா அங்கே ஏதாவது உங்களுக்கு ஒரு மரியாதை புகழ் கிடைக்கும். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ரிசீவ் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சரி, வேலைக்கு போகிற ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சரி, எந்த ஒய்ஃபாக இருந்தாலுமே அந்த இன்சல்ட் பண்ணுறதை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க பேச வர்றதை அவாய்ட் பண்ணுறதை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்கக்கிட்ட சத்தம் போட்டு பேசக்கூடாது. அது வேலைக்கு போகிற ஒய்ஃபோ வீட்டில் இருக்கிற ஒய்ஃபோ எந்த ஒய்ஃபாக இருந்தா என்ன, wife is a wife is a wife. Wife எப்பவுமே ஒய்ஃபு தான். அது வேலைக்கு போகிற மனைவி, வேலைக்கு போகாத மனைவி, படித்த மனைவி, படிக்காத மனைவி, அழகுள்ளவர், அழகு இல்லாதவர், அறிவுடையவர், சிகப்பானவர், கருப்பானவர், உயரமானவர், குண்டானவர், ஒல்லியானவர், அதை எந்த கணக்கும் கிடையாது. பெண்ணுன்னா பெண்ணு தான், மனைவின்னா மனைவி தான், மனைவின்னா மனைவி தான். கணவன் மனைவி கிட்ட ஒருபோதும் சத்தம் போட்டு பேசக்கூடாது. இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, குடும்பம் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கும்.
நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லித்தர காரணம் என்ன, குடும்பத்தில் பார்த்தாலும் சண்டை போட்டு பிரிஞ்சிருவோமா பிரிஞ்சிருவோமா பிரிஞ்சிருவோமான்னு மனநிலைமையில இருக்கிறீங்க. சில கொடூர காட்டேரியான மனநிலைமையில் இருக்கக்கூடிய வெந்தவனம் பாதியில் வந்ததைப் போல எரிமலை வெடித்து சிதறுவதை போல வார்த்தைகளை கக்கக்கூடிய சில பெண்களும் கொடூர ராட்சசிகளும் சில இடங்கள்ல இருக்காங்க. அப்படிப்பட்ட பொண்டாட்டிட்டெல்லாம் அரை நிமிஷம் வாழ முடியாது, வேற வழியே இல்லை, டைவர்ஸ் தான். அதெல்லாம் கொடுமைக்காரிகள்லாம் எத்தனையோ ஆட்கள்லாம் உலகத்தில் எவ்வளோ பெண்கள் அது மாதிரி இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான பெண்கள் சாந்தம், அமைதி, நிதானம், அந்த பூ மலர்வதை போன்ற ஒரு மெல்லிய குணம் அப்படிதான் இருக்காங்க பெரும்பாலான பெண்கள். எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் ராட்சசியை தவிர மற்றபடி பெண்கள் வந்து பெண்ணுன்னாவே நல்லவங்க தானே. மனைவியை அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க என்ன செய்கிறாங்களோ அந்த செயல் ஒன்று ஒன்றையும் பார்த்து சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க செருப்பு போட்டு சரியாக நடந்து போகிறாங்கன்னா அதை அங்கீகாரம் பண்ணணும். அவங்க கொலுசு போட்டிருக்காங்கன்னா அதை அங்கீகாரம் பண்ணணும். சமையல் உணவு தயார் செஞ்சு நேர்த்தியாக வச்சாங்கன்னா அதை அங்கீகாரம் பண்ணணும். இரவு சரியாக தூங்கி காலைல சீக்கிரம் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத அங்கீகாரம் பண்ணணும். அவங்க நல்ல எடுப்பாக உடுப்பு உடுத்துறாங்கன்னா அதை அங்கீகாரம் பண்ணணும். நாலு பேர்கிட்ட பாசமாக நல்ல முறையில் பேச தெரியுதுன்னா அதை அங்கீகாரம் பண்ணணும். அவங்களுடைய வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு என்ன நன்மதிப்பு இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை அங்கீகாரம் செய்யணும், அப்ரிஷியேட் பண்ணணும். பெண்ணினுடைய மனது தன் கணவன் தன்னை அங்கீகாரம் செய்வதை எதிர்பார்க்கிறது. அப்ரிஷியேட் பண்ணுங்க, ஊக்கப்படுத்துங்க. இதை ஒரு ஒரு கணவனும் செய்யணும். எமோஷன் தாங்க லைஃபு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள எமோட் ஆக மாட்டேங்கிறீங்க, அந்த எமோஷனை வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க, முகக்குறிப்புகளை வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க. ஃப்ளாட்டாக வரைஞ்சி வச்ச ஓவியம் மாதிரி அப்படியே அமைதியாக எந்த ரெஸ்பாண்டுமே இல்லாமல் போட்டா பிடிச்சி வச்ச மாதிரி, செவுத்துல சிலை செஞ்சு வச்ச மாதிரி அப்படியே உம்முன்னு உருன்னு உட்காந்தா அப்படியே கோபமோ அழுகையோ வெகுளித்தனமோ காமமோ காதலோ ரொமான்ஸோ செக்ஸோ அந்த முகத்துல முகக்குறிப்புகளில் தெரியணும்ல. மூக்கு, கண்ணு, காது, உதடு எல்லாம் கடவுள் கொடுத்துருக்குது எதுக்கு? மனசுல நினைக்கிறத முகத்துல முகக்குறிப்புகளின் மூலமாக தெரியப்படுத்தணும். ஆசையை, ரொமான்ஸை தெரியப்படுத்தணும். ஒரு வெட்கம், நாணம், ஒரு அச்சம், ஒரு பயம், ஒரு அழுகை, ஒரு வெகுளி, இதெல்லாம் காட்டணும். அப்போதான் அந்த எமோஷன் வெளிப்படுத்தினாதான் குடும்ப நிலைக்கும். எப்போ பார்த்தாலும் தேவாங்க மாதிரி முகரையை தூக்கி தூக்கி பார்த்துக்கிட்டு முகரக்கட்டையில் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் எந்த ஃபீலிங்ஸ் இல்லாமல் ஃப்ளாட்டாக முகரையை வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி குடும்பம் நடக்கும்? குடும்பம் நல்லா நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல உணர்வுகளை மனதார வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருக்கணும். Divorce mindset அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக பாருங்கள். விவாகரத்து மனநிலைமையில இருந்து எல்லோரும் வெளியாகி விடுவீர்கள். சிலர் பேசுகிறத கேட்குறவங்க லட்சத்தில் ஒரு ஆளுக்கு நிச்சயமாக டைவர்ஸ் வந்தே தான் தீரும், வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த பிரிவு என்பது அழகாக இருக்க வேண்டும். டைவர்ஸ் வாங்கி போயிறீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டி ரொம்ப மலமான வார்த்தைகளை தூக்கி போட்டு பிடிக்கல பிரிஞ்சிட்டீங்க, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கீங்க? பிரிஞ்சாச்சுன்னா விட்டுறணும். புரியலை அதனால பிரிஞ்சாச்சு. பிரிஞ்ச பிறகு புரிஞ்சுக்க போகிறோமா? கிடையவே கிடையாது. ஒரு தடவை பிரிஞ்சால் பிரிஞ்சது தான். பிரேக்கப்னா பிரேக்கப் தான். பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா எக்ஸ் ஆயாச்சு, ex wife, ex lover, ex ஆயாச்சு. எக்ஸ் ஆயாச்சுன்னா அது அவ்வளோதான். அது ஏதோ ஒரு டைமில் அன்னைக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன், இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிறேன்ட்டு அதெல்லாம் திரும்ப வந்து அதெல்லாம் ஒட்ட வைக்க முடியாது. அதுக்குள்ளே வேற ஒரு நபரோட திருமணம் ஆகிருக்கும், இல்லை வேற ஒரு நபரை லவ் பண்ணியிருப்பீங்க, அப்புறம் என்ன பிரிஞ்சது அப்புறம் திரும்ப செய்கிறது, அதெல்லாம் பெரிய ரிஸ்க் அதெல்லாமே. அதனால் பிரிவு என்பது லட்சத்தில் ஒருத்தருக்கு வேறு வழி இல்லை. புரிஞ்சுக்காதனால பிரிஞ்சு தான் ஆகணும். புரிஞ்சுக்கவே முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலும் வாழ்க்கை ஓடிரும். ஒன்றாவே சேர்ந்து இருந்து புரிஞ்சுக்கிட்டாலும் வாழ்க்கை ஒன்றா சேர்ந்து இருந்து ஓடிரும். புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும், ஆனால் புரிஞ்சுக்க முடியல, புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்க முடியல, இப்படியே நினைக்கிற ஆளுகளுக்கு பிரிவு தான் வரும். அடுத்த வீடியோ பாருங்கள். நான் பிரியறதுக்காக வீடியோ பண்ணல, நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறது நீங்கள் வந்து சேர்ந்து வாழணுங்கிறதுக்கு தான் நான் வீடியோக்கள் கொடுக்குறேன். டைவர்ஸ் mindset நிறைய பேர் இருக்காங்க, அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்கிறீங்கிற நோக்கத்தில் நான் வீடியோக்கள் தர்றேன்.